இதன் மூலமாக எனது ஆசீர்வாதத்தை நீ நேரடியாக பெறுவாய். நூறு சதவீதம் உண்மை. என் வாக்கு என்றும் உனக்கு பொய்யாகாது. என் அனுமதியின் பெயரில் உனக்கு ஏன் இவ்வளவு துன்பங்கள்? என்னை வணங்கிய பின்னும் ஏன் உனக்கு இவ்வளவு பெரிய துன்பத்தை நான் உனக்கு தருகிறேன்? இந்த அன்பேசாயில் நீ இணைந்தது இருப்பதோடைய அர்த்தம் என்ன? உன் கஷ்டத்தை உன் தாயின் மனநிலையில் நான் அதை எதிர்கொள்கிறேன் என்பது உனக்கு தெரியாதா? எழுந்து வா, என்னோடு கை சேர். உன் அன்பே சாய் அப்பா உன்னை மனப்பூர்வமாக அழைக்கிறேன். இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய ரகசியங்கள் ஏராளம். உன்னை காப்பாற்றவே யாம் வந்தோம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு ஒரு கஷ்டங்களும் நம்மளுடைய கர்மாக்களை தீர்ப்பதற்காக சாயப்பா கிட்ட இருந்து நேரடியா வரக்கூடிய ஒரு ஆசீர்வாதம். ஒரு ஒரு கஷ்டமும் இந்த கஷ்டத்தை எதிர்கொள்கிறவர்கள் உண்மையிலே சொல்ற ஒரு பெரிய ஜாக்பேட் அவங்க வாழ்க்கையில அடிக்கிறதுக்கு சமம். கஷ்டத்தை பார்த்து ஓடுறவங்க வாழ்க்கையில நூறு சதவீதம் தோற்க போறாங்க அப்படின்றதும் நிஜம். நான் இங்க பேசுறது எதுவுமே பொய் கிடையாது. ரெண்டாவது, உங்களை மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இல்லாததை இருக்கிற மாதிரி சொல்லவும் என்ன இங்க சாயப்பா அனுப்பல. சாயப்பாவுடைய அனுமதியின் பெயரில உங்களுக்கு பல துன்பங்கள் வருது, இது உண்மை. ஏன் அவர் அனுமதிக்கிறாரு உங்களுக்கு துன்பத்தை? தன்னுடைய குழந்தைங்களுக்கு ஏன் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை அவர் கொடுக்கிறாரு? அவருடைய அனுமதி இல்லாம இங்க ஏதாவது நடக்குதா? இங்க நிறைய பேருக்கு ஒரு விஷயம் புரியல. அவரை நாங்க வணங்குறோம், வணங்குனதுக்கு அப்புறமும் ஏன் இவ்வளோ கஷ்டம் பாடாப்படுத்துது? இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மீண்டு வரணும்னு என்னென்னமோ ஏற்பாடுகளை நான் செய்யறேன். ஆனா அத்தனையும் தோல்வியில மட்டும்தான் முடியுது. எவ்வளோ தடவை முயற்சி பண்ணாலும் நான் சோர்ந்து போறேன். என்னுடைய ஒரு ஒரு கஷ்டங்களும் வாழ்க்கையில வாழ முடியவே முடியாது அப்படின்ற அளவுல ரொம்ப பெருசா இருக்கு. ஆனாலும் வேற வழி இல்லாம நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். மற்றவங்க போல சிறப்பான ஒரு வாழ்க்கையா வாழணும். அப்ப எனக்கும் மற்றவங்களுக்கும் நான் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நம்பிக்கையும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா தோத்து தோத்து போறேன். அப்ப இத்தனை நல்ல விஷயங்களும் சாய்பாட காதுக்கு போகாமலா இருக்கும்? அப்ப ஏன் இவ்வளோ பெரிய ஒரு பாரத்தை என்னை சுமக்க வைக்கிறாரு அப்படின்னு பலருக்கு கேள்விகள். இது ஒருத்தவங்க கேட்கல, ரெண்டு பேர் கேட்கல, மூணு பேர் கேட்கல. இப்ப நிறைய கேள்விகள் என்னோட வாட்ஸ்அப்ல வருது. இதை தீர்ப்பதற்கு உண்டான வழிகள் தான் புரியல. துன்பங்கள் இப்ப வரைக்கும் எனக்கு குறையல. ஒன்று போனா இன்னொன்று வருது.
அப்ப சந்தோஷமும் ஒன்று போனா இன்னொரு சந்தோஷம் வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஆனா இங்கேயோ துன்பங்கள் மட்டும்தான், ஒன்று போனா இன்னொன்று வருது. அப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய துன்பத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த துன்பம் ஒரு பெரிய துன்பமா இருக்குது, அதுவே பரவாயில்ல போல இருக்கு. இப்படி அடுத்தடுத்து வருது, சின்னதா வரல, அதை தாண்டி பத்து மடங்கு பெருசா பத்து மடங்கு பெருசா பத்து மடங்கு பெருசா வருது. அப்ப இதுக்கு எல்லாமே உனக்கு ஒரு மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்ட ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிடுவானோ அந்த சூழ்நிலையில என் வாழ்க்கை இருக்குதுன்னு நிறைய பேர் கேட்டு இருக்காங்க கேட்டிருந்தாங்க. இதுக்கு ஒரே ஒரு பதில், துன்பத்தை பார்த்து நீங்க பயந்து ஓடுனா கண்டிப்பா கண்ணை மூடிக்கிட்டு ரோட்டில் ஓடும்போது இருக்கக்கூடிய பெரிய பள்ளத்துல மாட்டிப்போம், யாராலையும் காப்பாற்ற முடியாது. எப்போ துன்பத்தை பார்த்து பயந்து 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 ஓடுனா. பட் அதே துன்பம் நமக்கு ஒரு சவாலா நினைச்சு அதை எதிர்த்து நாம வாழ முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துடுச்சுன்னா அந்த துன்பங்கள் ஒவ்வொரு முடிவும் அடுத்த ஆரம்பத்தை நோக்கி போகும். அந்த ஆரம்பம் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கை. நான் எல்லா விஷயத்தையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் நினைச்சு பார்க்கிறேன். ஒரு ஒரு துன்பத்துக்கு முடிவில் என் வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு ரொம்ப சூப்பரா, ரொம்ப சிறப்பா, ரொம்ப அற்புதமா இங்க நடக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு துன்பத்தோட முடிவில் ஒரு இன்பத்தோட வாழ்க்கை ஆரம்பிக்குது. கடவுள் கொடுத்த இன்பம், நான் தேடின இன்பம் கிடையாது. துன்பம் அப்படின்றது என்னுடைய சொல், என் செயல், என் எண்ணங்கள், என் பாவங்கள் மூலமா வந்தது. ஆனா இன்பமோ கடவுள் கொடுத்ததா மாறுது. அற்புதமான விஷயங்கள் தானே அதெல்லாம். ஸோ துன்பத்திற்கு காரணம் நானு, என்னோட வெற்றிக்கு காரணம் அவர். இந்த ஒரு விஷயம் என்னைக்குமே நீங்க மனசுல வைங்க. துன்பத்திற்கு காரணம், வெற்றிக்கு காரணம் யாரு? இந்த ஒரு விஷயம் தான் ரொம்ப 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 தெளிவா இருக்கணும். கடைசி வரைக்கும் தெளிவா இருக்கணும்.
ஸோ துன்பத்திற்கு காரணம் என்னுடைய செயல், வெற்றிக்கு காரணம் சத்தியமா என் செயல் கிடையாது, கடவுளுடைய ஆசீர்வாதம். ஸோ ஒரு ஒரு துன்பத்தின் முடிவிலையும் உங்களுக்கு என்ன கிடைக்குது? கடவுளுடைய அனுக்கிரகம் கிடைக்குது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை தான் உங்க வாழ்க்கையில என்னைக்குமே நீங்க கடைசி வரைக்கும் வச்சுக்க வேண்டியதில்லை. இந்த ஒரு வார்த்தையும் வச்சுக்கோங்க. நான் நிறைய சொல்லியிருக்கோம், இதை லாஸ்ட் வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு. எதுக்கு சொல்றேன்னா, எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் விடவே கூடாது. இங்க பல பேர் ஒவ்வொரு விஷயத்தையும் டைரியில நோட் பண்றாங்க. நோட் பண்ணவங்க எனக்கு வாட்ஸ்அப்ல போட்டோ எடுத்து அதை அனுப்புறாங்க. அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. ஏன்னா நீங்க எல்லாரும் தான் அன்பேசாய் குடும்பத்துக்கு ஒரு சாட்சியா இருக்க போறீங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல நம்ம அன்பேசாய் குடும்பம் ஒரு பெரிய அளவுல எல்லாருடைய மனசுலையும் இடத்தை பிடிக்க போகுது. ஏன்னா இது மனிதனுடைய முயற்சி இல்லை, கடவுளுடைய முயற்சி. இது மனிதனுடைய திறமை இல்லை, கடவுள் கொடுத்த ஒரு அற்புதம். இங்க இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அத்தனையுமே கடவுளால் ஏற்படுத்தப்படுகிறது. இதை நான் நூறு சதவீதம் நான் சொல்லுவேன், எங்கேயும் சொல்லுவேன், எப்பயும் சொல்லுவேன், எல்லா இடத்துலையும் சொல்லுவேன். இது உனக்கு கடவுள் கொடுத்த அற்புதம். கடவுள் கொடுத்த ஒரு வரத்தின் மூலமா தான் அன்பேசாய் குடும்பத்துக்கே வந்து இணைய முடியும். எல்லாராலையும் இணைஞ்சிட முடியாது. நீங்க இணைஞ்சிருக்கீங்கன்னா கடவுள் கொடுத்த அற்புதம், புரிஞ்சுக்கோங்க. நீங்க இணைஞ்சும் இன்னும் திறமையா செயல்படுறீங்கன்னா கடவுளுடைய உந்துதல் இல்லாம திறமையா செயல்பட முடியாது. கடவுளுடைய துணையின்றி எந்த ஒரு விஷயமும் உங்க மனசுல பதியாது. கடவுளுடைய துணையின்றி தொடர்ந்து நிற்கவும் முடியாது. ஏன்னா உங்க மனசு அத்தனையும் கடவுள் நிச்சயமா நூறு சதவீதம் அறிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ உங்க வாழ்க்கை எப்படி போகணும், உங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் இனி நடக்கணும், நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் சாயப்பாவே பொறுப்பேற்பதால நீங்க எந்த காரணத்தை கொண்டும் பயந்து அந்த துன்பம் ஒரு இடத்துல இருக்குதுன்னா அந்த இடத்த பார்த்து பயப்படாம அதை கடந்து போக முயற்சி பண்ணுங்க. அதை தாண்டி போங்க. வரக்கூடிய விளைவுகளை நூறு சதவீதம் அனுபவிச்சு கொள்ளுங்கள். ஸோ வெற்றி வந்தாதான் நான் ஹாப்பியா இருப்பேன், தோல்வி வந்தா அந்த பக்கமே வரமாட்டேன்னு நிறைய மனுஷங்க. ஸோ இவங்களுக்கு தேவை வெற்றி மட்டும்தான், தோல்வி இவங்களுக்கு பிடிக்காத ஒன்று. ஆனா நல்ல உறக்க, நல்ல உற்சாகமா சொல்லுங்க, நல்ல சவுண்டா சொல்லுங்க, வெற்றியை விட தோல்வி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஏன்னா தோல்வியில கத்துக்க வேண்டிய பாடங்கள் உங்க வாழ்க்கைக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். அப்போ வெற்றியில கத்துக்க வேண்டிய பாடங்கள் எப்படி இருக்கும்னு சில பேர் கேட்கலாம். அதுலேயும் நல்ல பாடத்தை அனுபவிச்சுக்கலாம். ஆனா தோல்வியில கிடைச்ச பாடம் அதை விட நூறு மடங்கு பலன் வாய்ந்தது. நம்ம ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் தீராம இருக்கு. அப்ப யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க, இந்த சாப்பாடு இல்லை இந்த மருந்தை இல்லை இந்த டானிக்கை நீங்க குடிங்க அப்படின்னு. அது நமக்கு ப்ரூஃப் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்களும் உங்க மனசுல நம்பிக்கையை கொடுக்குது. அப்போ மற்றவங்க இந்த விஷயத்த சொல்றாங்க அப்படின்னும் போது அதை நீங்க நம்பும்போது நீங்க அதை சாப்பிடாம இருப்பீங்களா? இல்லை பரவாயில்ல, என் ஆரோக்கியம் கெட்டா கெடட்டும், நான் ஏன் என் ஆரோக்கியத்தை வந்து சரி பண்ணணும், அப்படியே இருந்துட்டு போகுது, எனக்கு இது பிடிச்சிருக்குது அப்படின்னு நினைச்சு விடுவீங்களா? கமெண்ட். அப்போ நம்ம என்ன செய்வோம்? ஃபாஸ்ட் ரெக்கவரி, பட் அது வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கு, ஒரு ப்ரூஃப் இருக்குதுன்னா டெஃபினட்டாக நாம் ஆரோக்கியத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். ஸோ அட் சேம் ரெக்கவரி உங்கள் துன்பம், உங்கள் துன்பத்தை தீர்ப்பதற்கு ஒவ்வொரு தோல்வியும் அதில் மூலமாக கிடைச்ச கடவுளுடைய வழிகாட்டுதலும் உங்களுக்கு முக்கியமாக இருக்குது. நீங்கள் தோல்வி அடையும் போது முதல்ல குழப்பத்தில் இருப்பீங்க, அதுக்கப்புறம் அந்த தோல்வியை ஏற்றுப்பீங்க. அதுக்கப்புறம் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், இல்லாதவங்களுக்கு நான் அதை பற்றி பேச முடியாது. அடுத்தது கடவுள்கிட்ட போயிட்டு இந்த துன்பத்துல இருந்து காப்பாத்தணும்னு சொல்லுவீங்க.
சில பேர் ஏற்றுக்க முடியாமலும் சாய் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவாங்க. அவங்களுக்கு எந்த பலனும் கடவுள் கொடுக்கறதே இல்லை. ஏன்னா இந்த துன்பம் கடவுள் உங்களுக்கு கொடுத்தது, எதுக்கு கொடுக்கிறாருன்றதை நான் சொல்லிட்டேன். இதுதான் கர்மாக அகற்ற வேண்டிய ஒரு விஷயமா இங்க இருக்கு. அப்போ இதனுடைய முடிவுல தான் இன்பம் அப்படின்னு நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டேன். அப்போ இதை ஏற்றுக்கிட்டு கடவுள்கிட்ட வணங்குறவங்களுக்கு கடவுள் நல்ல வழியை காட்டுறாரு. இதை ஏற்றுக்காம கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றவங்களுக்கு இது மூலமா நீ பாடத்தை இன்னும் அனுபவிக்கலையே அப்படின்னு சொல்லி இன்னொரு துன்பம் வருது. ஆனா ஒரு ஒரு துன்பத்தை நீங்க ஃபேஸ் பண்ணும்போது உங்க மனசுல எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறீங்களோ அதே கஷ்டம் யாருக்கு இருக்கு? சாயப்பாவுக்கும் இருக்குது. இதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா ஒரு ஒரு ஃபீலிங்ஸும் நான் ஃபீல் பண்ணும்போது என் மனசுக்குள்ள ஒரு விதமான தாட் என்னன்னா, நீ மட்டும் ஃபீல் பண்ணல, நானும் ஃபீல் பண்றேன். ஒரு உண்மையான நண்பன் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவனால அதை தாங்கிக்கவே முடியாது. உண்மையான நண்பன் அவனால தொடர்ந்து எப்படி இப்படி நம்ம நண்பனுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி அவன் தனக்கு வந்த துன்பத்தை விட தன்னுடைய நண்பனுக்கு வந்த துன்பம் அவனை ரொம்ப பாதிக்கும். இப்பயும் ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. நம்ம அப்பா அம்மா காலத்தில் வாழ்ந்தவங்க அந்த ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பெரியவங்க கிட்ட நான் ரொம்ப அக்கறையாக பேசுவேன். ஏன்னா நிறைய விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு. அப்போ அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரூ ஃப்ரெண்ட்ஸு, ஒரு உறவு மனிதர்களுக்கு கை கொடுத்து வாழ வச்சிருக்குது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய உறவு கை கொடுக்கறதே உங்களை கீழே தள்ளத்தா. அப்போ பழைய நண்பர்கள், பழைய காலத்தில் நம்ம அப்பா தாத்தா காலத்தில் வாழ்ந்தவர்கள்லாம் விட்டு கொடுக்க மாட்டாங்க நண்பர்களுக்கு. ஏதாவது ஒன்றுன்னா முன்னாடி வந்து நிற்பாங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய நண்பர்கள் நம்ம முன்னாடி நலம் விசாரிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். ஏன்னா அவனுடைய நண்பன் விழுந்துட்டான், அவனுடைய நண்பன் தோத்துட்டான், அவனுடைய நண்பன் துன்பம் சூழ்ந்துடுச்சுன்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு நல்ல உற்சாகமான மனநிலையில் இருப்பாங்க. முன்னாடி ஒன்று வாடின முகத்தோட, பின்னாடி உற்சாகமான முகத்தோட. இப்போ இருக்கிற ட்ரெண்ட் அது இருக்கட்டும்.
ஸோ ஒரு நல்ல நண்பன் நம்ம கஷ்டப்படுறான் அப்படின்னு நினைக்கும் போது அவன் பல சொட்டு கண்ணீர் அவன் மனசுக்குள்ளே விடுவான். ஸோ எக்ஸாக்ட்லி சேம் பொசிஷன் நம்மளோட சாயப்பா, அதே மைண்ட் செட், அதில் கொஞ்சம் கூட மாற்றமே கிடையாது. ஏன் இன்னும் சொல்லணும்னா நண்பர்களை கூட விடுங்க, எப்பயுமே மாறாத பாசம் தாய் பாசம், தகப்பன் பாசம். தான் குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு பெத்த தாய்க்கு மனசுக்குள்ள அந்த துன்பம் இல்லாமலா இருக்கும். ரெண்டு பேர் ஒருத்தவங்களுக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேரண்ட்டுக்கு ரெண்டு பேர், அதில் ஒருத்தவங்க வெல் செட்டில்டு, ஸோ இன்னொருத்தவங்களுக்கு ரொம்ப கஷ்டம், சாப்பாட்டுக்கே பிரச்சனை. அப்போது அந்த வெல் செட்டில்டு ஆன குழந்தைய பெற்றவங்க பெருசாக நினைக்க மாட்டாங்க. யாரை அதிகமாக நினைப்பாங்கன்னா, இன்னொரு குழந்தை ரொம்ப பாதிக்கப்பட்டு சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல், லைஃப் சரியாக அமையாமல், குழந்தைங்களை சரியாக படிக்க வைக்காம, ஸோ எப்பயுமே அந்த பெற்றவங்களுக்கு மனசில் ஒரு விதமான கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னைக்கு நம்ம குழந்தை எல்லாத்தையும் தாண்டி வந்து ஜெயிக்க வருது. இது இப்போ நான் சொல்ல சொல்ல என் கண்ணு கலங்குது. அஞ்சு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு வச்சுக்கலாமே, பதினஞ்சு இல்லை பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வச்சுக்கலாம். நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான் என்னுடைய இறங்கு முகம் ஓவர் ஸ்பீடில் இருந்துச்சு. ஒரே வருஷத்தில் சாம்ராஜ்யத்தையே இடித்த மாதிரி கடன்கள் மூலமாக அடிபட்டு நொறுங்கி, நான் என்னோட கதையெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதை மறுபடியும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. புதுசாக கேட்குறவங்களுக்கு ஆர்வமாக இருக்கும், அன்னைய சொல்லிட்டீங்க அப்படின்னு சில பேர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு ஒரு விஷயமும் சாயப்பா வந்து துன்பத்தின் முடிவில் இன்பத்தை கொடுக்குறாருன்றதுக்கு ஒரு சாட்சியாக நான் இருக்கிறேன்ல அப்படி. அப்போ வந்து ஒரு ஒரு நாளும் அம்மாவுக்கு அம்மாவுக்கு இப்போ எனக்கு மொத்தம் மொத்தம் மூணு பேர் கூட பிறந்தவங்க. ஸோ மீதி ரெண்டு பேரும் வந்து யா செட்டில்டு, பட் நான் மட்டும்தான் இப்படி எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கும். ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு த்ரில்லிங், வாழ முடியுமான்ற ஒரு த்ரில்லிங், வாழ முடியுமான த்ரில்லிங். ஸோ இதில் வந்து எல்லா விஷயமும் நான் அம்மா கிட்ட சொல்லிடுவேன். ஆனால் நிமிஷத்துக்கு நிமிஷம் நான் தூங்குவேன், அவங்க தூங்க மாட்டாங்க.
ஸோ படிக்கட்டு ஏறி மேலே வருவாங்க. மேலே எனக்கு தனி ரூமு. கதவு தட்டி, என்னடா தூங்கிட்டியா இல்லையா நீ அப்படின்னு. அம்மா தூங்கிட்டு. சரிப்பா கீழே வந்து காஃபி சாப்பிட்டு கொஞ்சம் பேசிட்டு அப்புறமா போ. எத்தனை மணிக்கு? நைட்டு ஒன்று ஒன்றரை மணிக்கு. ஏம்மா தூங்கலையானா? அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி, எங்கப்பா தூங்குறது, உனக்கு மட்டும் கடவுள் நல்ல வாழ்க்கையை கொடுத்துட்டான்னா நான் பாட்டுக்கு நிம்மதியாக கண்ணை மூடுவேன். அவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை பற்றியே திங்கிங். மீதி ரெண்டு பேரை ஏன் அவங்க யோசிக்கலைன்னா அவங்க செட்டில்டு லைஃப்பில். ஸோ எல்லா வீட்லேயுமே என்ன மாதிரி ஒருத்தன் இருப்பான். அடுத்த நிமிஷம் எப்படி வாழ்றதுன்னு விழிப்பிதுங்கி அந்த இடத்துல நீங்கள் எல்லாரும் இருக்கீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் நினச்சது சரிதானா அப்படின்னு எனக்கு தெரியாது. சரின்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏன் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு நிமிஷம் கேப் விட்றேன்னா, நீங்கள் கமெண்ட் பண்ணுற சில பேர் சாய்ராம் சொன்னாங்க, நீங்கள் பாட்டுக்கு வேகமாக பேசுகிறீங்க, நாங்கள் கமெண்ட் பண்ணும்போது என்ன பண்ணுறதுன்னு. அதனால ஒரு நிமிஷம் கேப் விட்றேன், அந்த கேப்பில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ வந்து ஒரு ஒரு நாளும் ரெண்டு வருஷம் எவ்வளோ பிரச்சனைகள் போய்கிட்டே இருந்தது. யாருக்கும் தெரியாமல் அழுத நாட்கள் ஜாஸ்தி. முந்தானேத்து கூட நான் அழுதேன். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அழுத அழுக வேற, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அழுத அழுக வேற. ஒண்ணுமே புரியல. அப்ப அதுலேயும் கண்ணீர், இதுலையும் கண்ணீர். அதுல கடவுள் கைவிட்டுட்டாருன்னு கண்ணீர். இன்னைக்கு கடவுள் இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை கையை பிடிச்சிட்டு இருக்காருன்னு சொல்லி ஆனந்த கண்ணீர். ரைட்டா? அப்போ சாயப்பாவுக்கும் நம்மளை பத்தி ஒரு கஷ்டம், ஒரு கவலை, ஒரு கண்ணீர் இல்லாம இல்லை. துன்பத்துக்கு மேல துன்பம் கடவுள் சம்மதிக்கிறார் எப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? கடவுள் சம்மதிக்கிறாரான்றதை தாண்டி ஒரு நியாயத்தை அவர் நிலைநாட்டுறாரு. நீ பண்ண பாவத்துக்கு தான் நீ அனுபவிக்கிற, இதை நீ அனுபவிச்சுதான் ஆகணும். ஒரு கொலைய ஒரு கைதி, ஒரு கொலைய ஒரு மனுஷன் பண்ணிட்டா, எமோஷ்னலாக பண்ணிட்டான், அவன் கொலை செஞ்சதுல நியாயம் இருக்குது அவனுக்கு பொறுத்த வரைக்கும். ஆனால் அது தப்பு. ஏன் தப்புன்னா, ஒவ்வொரு மனுஷனும் தனக்கு ஒரு நியாயத்தை உருவாக்கி கொலை பண்ணிட்டான்னா நாடே சுடுகாடாயிடும். அப்ப தப்பு அப்படின்றது தண்டனைக்குரியது. அப்போ அவன் தண்டனையை அதை அனுபவிச்சே ஆகணும். ஏன்னா அவன் கொலை பண்ணிட்டான். நீ கொலை பண்ணதுக்கு பின்னாடி என்ன வேணாலும் காரணம் இருக்கலாம், ஆனால் நீ கொலை பண்ணிட்ட. அப்ப நீ அந்த தண்டனைக்குரிய வருஷத்தை நீ ஜெயிலில் கழிச்சு தான் ஆகணும். இங்கேயும் அதே போலதான் தண்டனைக்குரிய காலத்தை கழிச்சு தான் ஆகணும். கடவுள் நீதிபதியா இருக்காரு. நீதிபதியோடைய பணி என்ன? நியாயத்தை நிலைநாட்டணும். ஸோ கடவுளும் இங்க நீதிபதியா இருக்காரு, அவரும் நியாயத்தை நிலைநாட்டணும். இப்ப நியாயத்தை நிலைநாட்டும் போது துன்பங்கள் ஒரு கைதிக்கு வருதுன்னா நீ ஏன் அந்த கொலை பண்ண? கொலை பண்ணாதவங்களே பிடிச்சி போட்டிருக்கோம், கொலை பண்ண பிடிச்சு போட்டிருக்கோம். என்னதான் எமோஷ்னலா இருந்தாலும் நீ கொலை பண்ணிடுவியா? என்னதான் வந்து நீ உன் சைடில் வந்து நீதிபதிக்கே நீதிபதிக்கே இந்த குற்றவாளி ஒரு நியாயத்துக்காக தான் கொலை பண்ணியிருக்காருன்னா நீதிபதி விட்டுருவாரா? விட மாட்டார். ஏன்னா ஒரு உயிரை பறிக்க வேண்டிய அதிகாரமும் யார் உனக்கு கொடுத்தா? தற்கொலை பண்ணிக்கிறவங்களுக்கே தப்பிச்சிட்டாங்கன்னா தற்கொலை மேலே வழக்கு பதிவு பண்ணுவாங்க. ஏன்னா என் உயிரை நானே எடுத்துக்க எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. கவனிச்சிருக்கீங்களா? தற்கொலை பண்ணிக்கிட்டவங்க தப்பிச்சிட்டாங்கன்னா அதுக்குன்னு ஒரு செக்ஷன் இருக்கு, வழக்கு பதிவு தொடரலாம். ஏன்னா அப்ப என் உயிரை நானே பறிச்சுக்க கூடாது. அப்போ அடுத்தவன் உயிரை நான் வந்து பறிச்சா அது எனக்கு தண்டனை. அதே போலதான் கடவுள் நீதியை நிலைநாட்டுவதற்காக தான் அவரோட வேலையே. அப்ப நாம செய்த பாவத்தை அந்த தண்டனை அனுபவிக்க தான் துன்பத்தையும் கொடுத்து கூடவே இருக்கிறாரு. எங்க கூடவே இருக்கிறாரு. அது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ இது நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாவே நமக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பைத்தியம் தெளிவாயிடும். நான் அந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்னு ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டேன், பைத்தியன்ற ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்னா இங்கிலீஷில் ஆ ஸ்ட்ரெஸ் அப்படின்னு, ஆனால் பைத்தியன்ற ஒரு வார்த்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் நெகட்டிவ். ஆனால் அந்த நெகட்டிவ் அந்த வார்த்தை சொன்னாதான் நம்ம இந்த இடத்துல நம்ம இருக்கோம், நம்ம தெளிவு பெறணும்னு நினைக்கிறவங்க பத்தில் ரெண்டு பேராவது இருக்க மாட்டாங்களா என்ன? அந்த ரெண்டு பேர் தெளிவாயிட்டாங்கன்னா மீதி இருக்க எட்டு எட்டு பேரும் மாறுவாங்களா இல்லையா? நம்ம கான்செப்ட் அவ்வளோதான். ஸோ பத்துக்கு பத்து ஜெயிக்கணும். பத்தில் ரெண்டு ஜெயிக்கும் போது மீதி இருக்கக்கூடிய எட்டு பேரும் அந்த ரெண்டு பேரை வச்சு ஜெயிச்சிடுவாங்க. That's all.
ஸோ நம்ம சொல்கிறது ஏதோ தப்பு இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க, நான் மாற்றிக்கிறேன். ஸோ இதுதான் நம்ம வாழ்க்கை. துன்பத்தை கடவுள் அவருடைய சம்மதத்தின் பேரில் கொடுக்கலை. ரெண்டாவது, அவர் நாம் துன்பப்படுகிறோம் அப்படின்னு அவர் நினைச்சு துன்பத்தை தீர்ப்பதற்குத்தான் இத்தனை விஷயங்கள் நடக்குது. ஒரு ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னா உடம்புல இருக்கக்கூடிய ஸ்கின்னை கிழிக்காம சரி பண்ணவே முடியாது, ஃப்ராக்சரோட வாழவும் முடியாது. அப்போது ஆப்ரேஷன் சர்ஜரி பண்ணும்போது அதனோட வலி ஜாஸ்தி. அதை பண்ணாதான் நாம கடைசி வரைக்கும் ஓரளவுக்காவது வாழ முடியும். அதை பண்ணாம விட்டுட்டா ஒரு ஒரு நிமிடமும் ஒரு ஒரு வலியும் மரண வலியை கொடுக்கும். இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. இது சரியான நேரம், சரியான சந்தர்ப்பம். இதை கரெக்டான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டா கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள உங்க கர்மாக்கள் உங்ககிட்ட இருந்து ஓடிடுன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.